அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு குறைய, கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்க, குறிப்பாக குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்க தவறாம இந்த ஒரு சூட்சமத்தை கடைபிடிங்க. முன்னால் வழக்கத்துல இருந்த ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் அது இப்போ காலப்போக்கில் மாறிடுச்சு. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதாகத்தான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் நம்பிக்கையோடு கடைபிடிச்சு பாருங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அந்த காலத்துலலாம் ஒரு வரம் கிடைக்கணும், ஒரு விஷயம் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் பல வருடம் வந்து சாப்பிடாம இருந்து காடு மலைன்னு சொல்லி அங்கே உட்காந்துருந்து மந்திரம் சொல்லி இப்படித்தான் அவங்களுடைய தேவைகள், அதாவது வரத்தினை பெற்றாங்க. ஆனால் இப்போல்லாம் தாந்திரிகம் மந்திரம்னு நிறைய சூட்சமங்களை நமக்காக சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம நம்பிக்கையோடு கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். வருடக்கணக்காக தவம் இருந்து வரம் பெறாத முனிவர்கள் கூட இன்னும் இருக்காங்க. காரணம் கர்ம வினையின் பாதிப்பு. இந்த கர்ம வினையின் பாதிப்பு வாழ்க்கையில் இருந்தது அப்படின்னா நமக்கு நல்லது நடக்க ரொம்ப கஷ்டம். அதனால் ஒவ்வொரு அமாவாசை தோறும் கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு செய்யுங்க. அப்போ தான் கர்ம வினையோட பாதிப்பு குறையும். சரி, இப்போ ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் சாயங்காலத்துக்கு மேலே எப்போனாலும் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டேங்க, தவறே கிடையாதுங்க, தாராளமாக செய்யலாம். மாதவிளக்காக இருந்தீங்கன்னா மட்டும் செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கிற பச்சிளம் குழந்தைகளுக்கு கூட இதை செய்யுங்க. ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. தாம்பூல தட்டாக இருந்தால் ரொம்ப பெட்டர். அதில் முதல்ல தண்ணீர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்க, சுண்ணாம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்தா இப்போ வந்து ஆரத்தி எடுப்போம் இல்லையா, அதை மாதிரி ஒரு பக்குவத்துக்கு அந்த தண்ணீர் வந்துடும். அதன் பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதன் நடுவே மூன்று வெற்றிலைகளை காம்போடு வைக்கணும். காம்பை நீக்க வேண்டாம், காம்போடு வைக்கணும். அதன் பிறகு அதில் ஒரு கட்டி கற்பூரம் வச்சு அது மேலே ஒரு மிளகு வைக்கணும். வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கிழக்கு நோக்கி நிற்க சொல்லி சுற்றி போடுங்க. இப்படி நீங்கள் சுற்றும் போது அந்த மிளகானது பார்த்தீங்கன்னா வெடிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக அந்த மிளகை வச்சுக்கோங்க. ஒரு சிலர் நிறையாவே மிளகு வைப்பாங்க. நிறையா மிளகு வைக்க உங்களுக்கு சாத்தியப்படுது, நான் கவனமாக பார்த்துப்பேன் அப்படின்னா கவனமாக வச்சு, அதாவது ஒன்பது இருபத்தி ஏழு இதை மாதிரி எண்ணிக்கையில் வச்சுக்கலாம். நான் வந்து ஒன்றுன்னு எதுக்கு சொல்லியிருக்கேன்னா, இப்போ உள்ளவங்க வந்து அதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கல அப்படின்னா அந்த மிளகு வந்து அவங்களுக்கு சுற்றும் போதே வெடிக்க ஆரம்பிக்கும். அவங்க மேலே தீ காயம் பற்றக்கூடாது இல்லையா, அதனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லியிருக்கேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதில் வச்சுக்கோங்க. வச்சு இப்போ இந்த தண்ணீரை கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஊற்றிடுங்க. நீங்கள் அதை கொண்டு போய் இரவு ஊற்றினா கூட இந்த தவறு கிடையாது. இரவு ஒரு ஒன்பது மணிக்கு மேலே கூட ஊற்றலாம். ஆரத்தி மாலை பொழுதுக்கு மேலே எப்போனாலும் இந்த ஆரத்தியை நீங்கள் எடுக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். இந்த நாளை தவறாமல் இந்த மிக எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்கள் நீங்கி தீய சக்திகளின் பாதிப்பு குறைந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.